நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் திருச்சியில் உள்ள மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த ஐயா அவர்கள், ஜோதிடர் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சின்னத்தம்பி படத்தில் கவுண்டமணிக்கு மாலை கண் நோய் இருக்கும். அவர் ராத்திரி ஆனால் அப்படி செவுத்தோட செவரை ஒட்டிக்குவார். அந்த மாதிரி செவுத்துக்கு பக்கத்தில் ஒரு சப்போர்ட்டிவாக நின்று நம்மளுடைய காலங்கிநாதர் ஜோதிட கருத்தரங்கம் முதலாவது கருத்தரங்கம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நண்பர் ரவிராஜன் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும். ஒரு ஜோதிட சங்கம் ஒரு மாதாந்திர கருத்தரங்கம் நடத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம். அந்த சவாலை திறம்பட ஏற்றுக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கும், அவருக்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கும் குபேர கலச அறக்கட்டளை திருப்பூர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு, இந்த மீட்டிங் வரேன்னு சொன்ன உடனே நீங்கள் நேராக திருச்செங்கோடு வந்துருங்க ஐயா, நம்ம போகலாம்னு சொல்லி என்னை அங்கேருந்து அழைத்து வந்த நம்மளுடைய ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கும், ஒரு ஆறு பல கிளைகளாக இருந்தாலும் அந்த மெயினான இருக்கக்கூடிய ஒரு ஆறு தான் எப்போவுமே முக்கியமான ஒரு ஆறாக இருக்கும். அந்த வகையில் திருச்சியில் ஒரு மிகப்பெரிய அறக்கட்டளை வச்சு நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய மூத்த முன்னோடி திரு சக்தி சுவாமிஜி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, மற்றும் என்னை எப்போ மேடையில் பேசினாலும் ரொம்ப அழகாக காட்டக்கூடிய ONLINE ASTRO KARURTV Balu அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய பெயர் தெரியாத அத்தனை நல் ஜோதிடர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். எப்பா நீ என்னப்பா வணக்கமே இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருக்கிற, சப்ஜெக்ட்டுக்கு வாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறது, நீங்கள் சப்ஜெக்ட் வாங்கன்னு நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்குது சார். இன்றைக்கி ஒரு மிக சிறப்பான ஒரு நாள்.
பாதகாதிபதி பற்றி ஒரு சிறிய விளக்கம். ஏன்னா இன்றைக்கி நம்ம யூடியூப்பில் ஒரு வீடியோ பேசுகிறோம் அப்படின்னா 10 நிமிஷத்துக்கு மேலே பேசணும்னா அந்த வீடியோ வந்து ஸ்கிப் செய்யப்படும். நம்ம என்ன சொல்லப்படுறோமோ அதை ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து கொடுத்துடணும். ஓகேங்களா? சரி, பாதகாதிபதி முதல்ல நிறைய பேருக்கு ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி இதற்கெல்லாம் வித்தியாசம் தெரியல. முதல்ல பாதகாதிபதி அப்படின்னா பாதகம் செய்பவர் அப்படிதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரத்துக்கு நான் ஒரு சில விஷயம் மாற்றி சொல்வேன், நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களான்னு செக் பண்ணுறதுக்கு பார்த்துங்க. சரத்துக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி, கரெக்டு தானேங்க சார்? ஸ்திரத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி. உபயத்துக்கு 7ஆ 10ங்களா? 7. ஒரே ஒருத்தர் தான் சொல்லியிருக்கீங்க 7ன்னு. அதாவது உபயத்துக்கு 7ஆம் அதிபதி. இந்த 3 இடமும் வந்து பார்த்திங்கன்னா பாதகஸ்தானம். 12 ராசிகளை சரம், ஸ்திரம், உபயம் நம்ம பிரிச்சிருக்கோம், நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்போது இந்த பாதகாதிபதி வந்து எல்லாருடைய ஜாதகத்திலையும் உங்களுக்கு பாதகத்தை கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1000 ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு 80 ஜாதகத்திலிருந்து 150 ஜாதகம் வரைக்கும் மட்டும்தான் இந்த பாதகஸ்தானம் வேலை செய்யுது. மீதி இருக்கிறவங்களுக்கு அந்த பாதகஸ்தானத்துக்கான விதிவிலக்குகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஏதாவது ஒரு வகையில் அடிபட்டு போயிடும். சரி, ஒரே ஒரு உதாரணம் சொல்லுவோம். இப்போ ரிஷப லக்னம், 9ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அவரே 10ஆம் அதிபதி தானே? அவரே 10ஆம் அதிபதி தானேங்க சார்? ஆமான்னு சொல்கிறவங்க மட்டும் கை தட்டுங்க. அவரே 10ஆம் அதிபதி. அப்போது ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பாதகஸ்தானத்தில் 9ஆம் இடத்தில் அமரும்போது 9ஆம் இடத்தில் ஒரு பிரச்சனையை கொடுத்து அதற்கு 3 மடங்காக 10ஆம் இடத்தில் யோகத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார். கொடுப்பார்னு நான் சொல்லலை, கொடுத்து கொண்டு இருக்கிறார். ரிஷப லக்னம், 9ஆம் இடத்துல சனி இருக்கிறாங்க ஆட்சி. அப்பாவால் எந்த யூஸும் இல்லை. ஆனால் அந்த ஜாதகருக்கு வந்து தொழிலில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை கொடுத்து தொழிலையும் கொடுத்துருக்கு. இன்னொரு ஜாதகத்தில் அரசாங்க வேலையும் கொடுத்துருக்கு.
ஐயா, ஊருக்கு போகிறதுக்கு ஒரு சின்ன குறுக்கீடு. அதுல லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
கண்டிப்பாக
எல்லா நன்மை தீமைகளை
எல்லா விஷயங்களையும் லக்னாதிபதி மூலியமே தீர்மானிக்கப்படும். சரி, நம்ம உதாரணத்துக்கு தான் அந்த ஒரு லக்னம் எடுத்திருக்கோம், சரிங்களா?
அதான்.
சரி, வச்சுக்கலாம். அப்போது உங்களுடைய லக்னத்துக்கு பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருந்து விட்டால் உடனே பாதகம் செய்யும் என்று எண்ணி விடாதீர்கள்.
9ஆம் இடத்துல ஒரு கிரகம் பாதகாதிபதி இருந்து, நான் எடுத்த ரிஷப லக்னமே வச்சுக்குவோம். 9ஆம் இடத்தில் சனி இருக்கக்கூடாது. 2 விதியில் சனி இருக்கக்கூடாது. ஒரு பாவ கிரகம் ஒரு சுபருடைய வீட்டில் இருக்கக்கூடாது. அது அந்த ரூல்ஸ் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவரே 10ஆம் அதிபதி ப்ளஸ் ராஜயோகாதிபதியாக வருவார். அப்படிங்கிற அமைப்பில் அவர் 9ஆம் இடத்தில் இல்லாமல் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய யோக பலனை செய்கிறார். ஆனால் 9ஆம் இடத்துல இருக்கும்போது அப்பாவால் ஒரு மிகப்பெரிய கருத்து வேறுபாடு, அப்பாவுக்கும் குழந்தைக்கும் ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்து, அதற்கு 3 மடங்காக 10ஆம் இடத்துல தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தில் கொண்டு போய் வச்சிடறார். அப்போது எப்படியா இருந்தாலும் இந்த ரிஷப லக்கணத்துக்கு அவர் 9ஆம் இடத்தில் இருக்கும்போது, தனித்து இருக்கும்போது அந்த வீட்டில் அவர் பாதகம் செய்வார். அதே நேரத்தில் 10ஆம் இடத்து பலனையும் சேர்த்து செய்வார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் ஒரு மிகப்பெரிய புகழை தருவார். இதுவும் ஒரு அசைக்க முடியாத உண்மை. சரி, பாதகாதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் 1, 5, 9ஆம் இடத்துக்கு போகக்கூடாது. அது என்ன உங்களுடைய ஜாதகத்தில்? நம்மளுடைய ஜாதகத்தில், எனக்கு தானே ஜாதகம் பொதுவானது. அப்போ லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஒவ்வொரு லக்னத்துக்கும் சுப கிரகமாக இருந்தால் ஒரு மாதிரியாகவும், பாவ கிரகமாக இருந்தால் ஒரு மாதிரியும் நம்ம லக்னாதிபதியின் கணக்கு எடுக்கணும். அப்போ 9ஆம் அதிபதிங்கிற ஒரு முறையில் அவர் 1, 5, 9ஆம் பாவத்துக்கு போகக்கூடாது. அதே மாதிரி 1, 4, 7, 10க்கு போகக்கூடாது. அவர் எந்த வீட்டில் போய் உக்காடுறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் வலுப்பெறக்கூடாது. குறிப்பாக 9ஆம் இடத்துல ராகு, கேது, செவ்வாய், சனி இதில் யாராவது ஒரு கிரகம் இருக்கும்போது, ரிஷப லக்னத்தை மட்டும் விட்டுருங்க, இந்த 4 கிரகங்கள் இருக்கும்போது அங்கே பாதகம் வேலை செய்யாது. அதனால தான் நான் சொன்னேன், 1000 ஜாதகம் எடுத்து ஆய்வு செஞ்சதில் 80லிருந்து 150 ஜாதகம் வரைக்கும் தான் அது வேலை செஞ்சுருக்கு. நம்ம பாதகாதிபதியை நினச்சி பெருசாக கவலைப்பட தேவையில்லை, ஆனால் சிறுசாக கவலைப்பட்டே ஆகணும். பாதகாதிபதியோடைய தசை புத்தி அந்தரம் வந்தால் கண்டிப்பாக அதற்கான வேலையை அது செய்யும். சரி, பாதகாதிபதி எங்கே இருந்தால் யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருந்தால் யோகம். 6, 8, 12ஆம் இடத்துல இருந்தால் யோகம், அந்த அதிபதியோட சேரக்கூடாது. சார் நல்லா புரிஞ்சுங்க, 6, 8, 12ஆம் அதிபதியோட சேரக்கூடாது. 6, 8, 12 இருந்தால் யோகம். இதை கொஞ்சம் மனசில் தேக்கி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நீங்கள் அது அனுபவத்தில் பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்துடும். புரியுதுங்களா? ஆக அப்போ பாதகாதிபதியை நினச்சி நம்ம எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்கோம். மேச லக்கணமாக சனி திசை படுத்தி எடுத்துரும், ரிஷப லக்கணமாக சனி திசை படுத்தி எடுத்துரும், மிதுன லக்கணமாக குரு திசை படுத்தி எடுத்துரும். இந்த 3 லக்னமும் இல்லாமல் நான் சொன்ன இந்த 2 கிரகத்தினுடைய திசை, சனி திசையும் குரு திசையும் எல்லாருக்குமே யோகத்தை கொடுத்துடுதா?
கிரக இணைவு, கிரக சேர்க்கை, இதில் தான் சார் பலனே இருக்குது. அதனால் என்னுடைய கருத்து என்னென்னா, பாதகாதிபதியை நினைத்து நாம் 80% கவலைப்பட தேவையில்லை, 20% மட்டும் கவலைப்படலாம். ஓகேங்களா? ஒரு முழுமையான ஒரு விஷயத்தை எந்த ஒரு தனித்த கிரகங்களும் செய்ய முடியாது. ஒருத்தருக்கு லக்னாதிபதி பலகீனமாக இருக்கிறார், எட்டாம் அதிபதி பலமுடன் இருக்கிறாருன்னா அவருக்கு ஈஸியாக விபத்து நடக்கும். நடக்கும் தானே சார்? நடக்கும் தானே? நடக்கும் தானேங்க சார்? லக்னாதிபதி பலம் இல்லை, எட்டாம் அதிபதி பலமோட இருக்கிறாரு, அப்போ விபத்து நடக்க தானே செய்யும். சரி, இப்படி வச்சுக்கோங்க, லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரு, எட்டாம் அதிபதி பலமாக இருக்கிறாரு, என்ன நடக்கும்? விபத்து நடக்கும், தப்பி வந்துடுவார். லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரு, எட்டாம் அதிபதி வீக்காக இருக்கிறாரு, விபத்து வர மாதிரி வந்து அப்படியே போயிடும். ஸோ எல்லாவற்றிற்கும் அடிப்படை ஆதாரம் நம்மளுடைய லக்னம், லக்னாதிபதி. இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? பாதக ஸ்தானாதிபதி உங்களுக்கு யோகம் கொடுக்கணும். அதாவது முன்னாடி ஃபஸ்ட்டு ரூல் என்ன சொன்னேன்னா, அது எப்படி இருந்தால் யோகம் செய்யாதுன்னு சொன்னேன். மறுபடியும் அவங்க எங்கே இருந்தால் நன்மை செய்வாங்கன்னு சொன்னேன். இப்போது பெரும்பாலான லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, மேசத்துக்கு 11ஆம் அதிபதி சனி, சரத்துக்கு 11ஆம் அதிபதியாக சனி வருவார். அவர் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வருவார். 11ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் அந்த 20% பாதகத்தை செஞ்சு தான் 10ஆம் இடத்தினுடைய பலனை செய்வார். அதே மாதிரி ரிஷபத்தை நம்ம ஆய்வு செஞ்சுட்டோம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி பாதகம், அவர் 7லேயே இருக்கக்கூடாது. சரிங்களா? இரும்பு பெண்மணியாக இருந்தாலும் சரி, பித்தளை பெண்மணியாக இருந்தாலும் சரி, அதற்குரிய பாதிப்பை கொடுக்காம அது போக மாட்டேங்குது. சரி, அதுக்கப்புறம் கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் போய் உச்சமடையக்கூடாது, அது பாதகம் தானே. அங்கே உச்சமடையும் போது ஏதாவது ஒரு வகையில் அங்கே சந்திரன் கெடணும். அமாவாசை சந்திரன் ஆகி அவர் போய் அங்கே உச்சமடைஞ்சால் கூட 50க்கு 50% தான் அங்கே வந்து நன்மை தீமைகள் கலந்துருக்கும் தவிர அங்கே 100% அவரால் பாதகத்தை செய்ய முடியாது. சரி, அதுக்கப்புறம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் மேசத்தில் அவரே போய் உச்சமடையக்கூடாது. ஆனால் உச்சமடைஞ்சால் யோகம்னு சொல்லப்படுது. பாதகங்கிற ஒரு விஷயம் எங்கே தேவையோ அங்கே மட்டும்தான் வச்சுக்கணும். சரிங்களா சார்? இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறோம், காரக பாவனசியில் சூரியன் வந்து 9ஆம் இடத்துல இருக்குது, அப்பாவுக்கு ஆகாதுன்னு சொல்கிறோம் இல்லைங்க சார். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% அளவுக்கு கரெக்ட் சார். மீதி 50% அளவுக்கு பார்த்திங்கன்னா அப்பாலாம் இருக்காங்க. சூரியன் 4ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருக்கிறத விட சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க அப்பா 92 வயசு வரைக்கும் இன்னமும் நலமுடன் இருக்கிறார். இதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு தான், அந்த சூரியனுக்கு 6, 7, 8 சந்திரன் இருக்குது, அவ்வளோதான்.
அப்போ பாதகாதிபதி சிம்ம லக்னத்துக்கு அவர் போய் 9ஆம் இடத்துல அமர்றது பிரச்சனை கிடையாது. கன்னிலையோ துலாத்திலேயோ விருச்சிகத்திலேயோ சந்திரன் இருந்தால் அங்கே பாதகம் வேலை செய்யாது. நம்ம ஒரு ஒரு லக்னத்துக்கும் அந்த அந்த அது என்ன சொல்லுவோம், அந்த விதி விலக்கு வந்து சொல்ல முடியாது. ஒரு இடத்துல சொல்லும்போது நீங்கள் எல்லாத்துக்கும் டிட்டோ பண்ணி, கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. பாதகஸ்தானம் தான், கண்டிப்பாக பாதகம் செய்யும். திருமணம், நண்பர்கள், ரெண்டாவது மனைவி, சாரி ரெண்டாவது குழந்தை, இதை சார்ந்த ஒரு வகையில் அங்கே கண்டிப்பாக ஒரு பாதிப்பை கொடுத்துரும். இப்போது குரு வந்து வகரம் பெற்று அங்கே ராகு கேது இருக்கும்போது தராது. நீங்கள் மிதுனலத்துக்குன்னு சொல்லும்போது இது சொல்லலைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. கன்னி லக்னத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். துலாம் லக்னம் 11ஆம் இடம் வரக்கூடிய இடம் சூரியனுடைய வீடு, பாதகத்தை செய்யும். சரிங்களா? இந்த இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வலுவிற்கேற்ப சூரியனுடைய பாதகம் இங்கே வேலை செய்யும். நான் 12 லக்கணத்துக்கு சொல்லும் போதும் ஒரு ஒரு லக்கணத்துக்கு ஒரு ஸ்பெஷல் சொல்லிகிட்டே தான் வரேன். நீங்கள் மற்ற லக்கணத்துக்கு அதை வந்து பொருத்தி பார்த்துங்க. அப்போ லக்னாதிபதி வலிமையாக இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை இப்போ இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா திரிகோணாதிபதிகளோட இந்த பாதகஸ்தானாதிபதி இணையும் போது அந்த வீடு சம்மந்தப்பட்ட பாதகத்தை கொடுத்து உங்களுக்கு யோகத்தை செய்யும். இது உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும். இது வீடியோவில் மறுபடியும் 2-3 டைம் செக் பண்ணி பார்த்துங்க. திரிகோணாதிபதிகளுடன் பாதகாதிபதி இணையும் போது ஒரு வகையில் பாதிப்பை கொடுத்து அதன் பிறகு யோகத்தை கொடுக்கும். சார் இப்போ ஒன்றும் இல்லைங்க சார், ஒரு ஸ்திர லக்னம் 9ஆம் இடத்துல ஒருத்தருக்கு லக்னாதிபதி போய் இருக்குது வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்திரம்னா ரிஷபம் வச்சுக்கோங்க, சிம்மம் வச்சுக்கோங்க, விருச்சிகம் வச்சுக்கோங்க, கும்பத்தை கூட வச்சுக்கலாம். லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. உங்களுக்கு பெயர் புகழ் பாக்கியம்லாம் தேடி வராது சார். சார் இவ்வளோதான், உங்களுக்கு தேடி வராது. எல்லாத்தையும் நீங்கள் தேடி போங்க, கட்டாயம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் அந்த தேடி போகிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும் பார்த்தீங்களா? இதுதான் சார் பாதகாதிபதி செய்யக்கூடிய வேலை. சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி சந்திரன். லக்னாதிபதியோட ஒரு நண்பருங்கிற ஒரு முறைக்கு வரார். செவ்வாயோட சந்திரன் நண்பருங்கிற ஒரு முறையில் வர்றதுனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாதகம் ஒரு பெரிய அளவில் வேலை செய்யாது. ஆனால் தாய்க்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன் கொஞ்சம் கருத்து வேறுபாடாகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனை, சரிங்களா? உடல் உறுப்பில் இதயம் சார்ந்த பிரச்சனை, அந்த கொழுப்பு சார்ந்த பிரச்சனை, தண்ணீர் சத்து குறைபாடாக இருக்கிறது, ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா அந்த ரத்தத்தில் அந்த தண்ணீருடைய அளவு குறையிறது, இந்த பாதிப்பெல்லாம் அந்த விருச்சிக லக்கணத்துக்கு இந்த சந்திரனால் செய்யக்கூடியது. அதுவும் 20% மட்டுமே. தனுசு லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல புதன் ஆட்சி பெறக்கூடாது. சூரியனோடு அங்கே இருப்பார். டெஃபினட்டாக சூரியனும் புதனும் இணைஞ்சே தான் இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே வந்து பாதகம் வேலை செய்யாது. மகர லக்னம் வந்துடுது.
கர்மாதிபதி யோகம்.
ஓகேங்க சார். மகர லக்னம் வந்துடுது. மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு வந்து பாதகாதிபதி வந்து விருச்சிக வீடு, செவ்வாயே வருவார்.
சரிங்களா? ஒரு பழைய நூலில் ஒரு விஷயம் படித்தேன். அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாதகாதிபதி ஒரு லக்னத்துக்கு பாதகாதிபதி லக்னத்திலேயே வலிமை பெற்றால் அந்த பாதகம் வேலை செய்யாதுன்னு ஒரு ரூல் படிச்சிருக்கேன். அது நான் வேறு எந்த பொது மேடையிலையும் சொன்னதில்லை. எனக்கு இந்த இடத்துல இந்த அட்மாஸ்பியர் பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ மகர லக்னத்துக்கு செவ்வாயால் வரக்கூடிய பாதகம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வேலை செய்யாது, சகோதர உறவுகளை தவிர்த்துட்டு நிற்கும் போது. சரிங்களா? எல்லாமே என் தங்கச்சி தான், எல்லாமே என் அண்ணன் தான் நிற்கும் போது அங்கே பாதகம் வேலை செய்யும். அந்த காரக உறவுகள் கண்டிப்பாக நமக்கு வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுங்க. ரிஷபத்துக்கு 9ஆம் இடம் வந்து பாதகம்னு சொல்லியிருக்கேன். சனினா பெரியவங்க, வயசில் பெரியவங்க, அவங்களால நமக்கு ஒரு பிரச்சனை உண்டு. கன்னினா 7ஆம் இடம் குழந்தை, 7ஆம் இடத்துல குரு இருக்கிறார். குருக்கோடைய காரகத்துவம் குழந்தை, காசு. அதனால ஒரு பிரச்சனை சந்திக்காம மட்டும் விடாது. அதுதான் இந்த 20%. சரி, கும்பலகணத்துக்கு போயிடுவோம். கும்பலகணத்துக்கு 9ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இதுலேயும் ஒரு ரூல் நான் கொண்டு வரேன். ஒரு லக்னத்துக்கு பாதகாதிபதி வந்து அந்த லக்னாதிபதிக்கு நண்பராக இருக்கும்போது பாதகம் பெருமளவு வேலை செய்வது இல்லை. நல்லா கவனிங்க. ஒரு லக்னத்துக்கு 9ஆம், அதாவது பாதகாதிபதி கும்பம் வந்து ஸ்திரம் தானே, 9ஆம் அதிபதி யாருங்க சார்? சுக்கிரன் தானே. சனிக்கு சுக்கிரன் நண்பர் தானே. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது அங்கே வந்து ஒரு பெரிய அளவில் நட்பு கிரகமாக இருக்கிறனால பாதகம் வேலை செய்வது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, கடைசியாக மீனம். மீனத்துக்கு புதன் வந்து உச்சம் பெறக்கூடிய அமைப்பு வந்து கடுமையான பாதகம் செய்யும். சரி, இருக்கிறதுலே பாதகம் அதிகமாக செய்யக்கூடிய பகுதி மிதுனத்துக்கு 7ல் மூல திரிகோணம் பெற்ற குரு. ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனத்துக்கு 7ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய அந்த புதன். இந்த அமைப்பு தான் கடுமையான ஒரு பாதகம் வந்து கண்டிப்பாக செய்யுது. இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே பிரித்து பார்த்து, இப்போ உங்கள் பாதகாதிபதி செவ்வாய் சனியோடன் சேர்ந்துருக்கு, மற்ற கிரகங்களோட சேர்ந்துருக்குன்னா உங்களுக்கு பாதக வாய்ப்பு குறையுதுன்னு அர்த்தம். உங்களுடைய பாதகாதிபதி அதாவது என்ன சொல்கிறதுனா இயற்கை சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய அந்த கிரகங்களோட சேரும்போது பாதகம் அதிகமாகும். லக்ன சுபர்கள் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது அந்த பாதகம் குறையும். சரிங்களா? இந்த அமைப்பெல்லாம் நமக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நான் மீண்டும் இந்த இடத்துல சொல்கிறேன், பாதகஸ்தானத்தை பற்றி நம்ம பெரிய அளவில் பயம் கொள்ள தேவையில்லை அப்படிங்கிறது நீங்கள் அழுத்தம் திருத்தமாக புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், உங்களுக்கெல்லாம் நிறைய பணம் வரணுமா சார்? பணம் வரணுமா உங்களுக்கு எல்லாருக்குமே? பாலு வேணான்ட்டாரு. ஒருவேளை பாலுக்கு வர பணம்லாம் எனக்கு கொடுத்துருங்க சார். நல்லா புரிஞ்சுங்க, பணம் வரணும் அப்படின்னா உங்கள் உள்ளங்கையில் மகாலட்சுமி இருக்காங்க. நீங்கள் கை தட்ட தட்ட உங்களுக்கு பணம் நிறைய வரும் சார். நிஜமா சார்? இவ்வளோ சொல்லியும் கை தட்ட மாட்டேங்கிறீங்களே.
நிஜமாக சீரியஸாக சொல்கிறேன். அஸ்தம்னா கை, அது சந்திரனுடைய நட்சத்திரமா? சந்திரன் காலபுருஷத்துக்கு 3ல் உச்சமா சார், 2ல் உச்சமா? 2ல் தானே உச்சம். அப்போ 2ல் உச்சங்கிற போது நீங்கள் எந்த அளவு கை தட்டுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு வருமானம் வரும் சார். எந்த அளவு சார் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஆக சிறந்த ஜோதிடர் ஆகணுமா, நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க, நிறைய என்னை விட பெரிய மாமேதைகள்லாம் இங்கே அமர்ந்திருக்கீங்க. உங்களை வச்சுக்கிட்டு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பர் 1 இடத்துக்கு வரணுமா, மிகப்பெரிய புகழ் கிடைக்கணுமா? நான் எந்த இடத்துலையும் பணம் காசு கிடைக்கணுமான்னு சொல்லலை. இந்த இடத்துல பேசும்போது உங்களுக்கு மிகப்பெரிய புகழ் வந்தால் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சார். நீங்கள் மிகப்பெரிய புகழை சம்பாதிக்க வேண்டும் என்றால் 2ஆம் இடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். 2ஆம் இடம் என்ன? பணம், குடும்பம், வாக்கு. இந்த 3 சிறப்பாக இருந்தால் நீங்கள் தான் இன்னும் நூற்றாண்டுகள் கடந்தாலும் மிகப்பெரிய ஜோதிடர் ஆவீர்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு ரவிராஜன் சாருக்கும் குபேர கலச அறக்கட்டளை அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ஐயா ஒரு சந்தேகம்.
நன்றி, வணக்கம்
நீங்க இது ஒரு கோள் கெட்டு போனா, பாதகாதிபதி கெட்டு போனா, மூலத்து வந்து உச்சமாகும் பொழுது கடகத்துக்கு சந்திரன் உச்சமாகும், மூலத்திரிகோணம் கெட்டு போயிடும்.
சார். ஆமாம் சார், அது ஒரு ரூல் இருக்குது, அது ஒரு ரூல் இருக்குது சார்.
இல்ல அது சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சரியா இருக்கும் அப்படின்னு.
இல்லை சார், இதில் பாதகாதிபதிங்கிற கண்டென்ட்டை மட்டும் வச்சதுனால இதே சொல்லிட்டான்.
அதான் சந்திரன்.
இந்த மூல திரிகோணாதிபதி பற்றி பேசும்போது அதற்கான விளக்கமும் கொடுக்கலாம். சரிங்களா? ஓகேங்க சார், மிக்க நன்றி.
மிக அற்புதமாக பேசிய ரவிச்சந்திரன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ரவிராஜன் சார் பொன்னாடை போற்றுவார்.